இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல எதை பத்தி பார்க்க போறோம்னா plastic தயாரிப்புகளால ஏற்படும் விளைவுகளை தான். வாங்க இதை பத்தி மேலும் தெரிந்து கொள்ள வீடியோக்குள்ள போலாம். வீடியோக்கு போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ள போலாம். இந்த உலகத்துல அழியாததுன்னு எதுவுமே இல்லை. ஆனா ஒரு பொருளை தவிர. என்னன்னு கேக்குறீங்களா? அதுதான் இந்த plastic. இந்த plastic அனைத்தையுமே அழித்துவிடும். ஆனா அது மட்டும் நிலைத்திருக்கும் தன்மை கொண்டது. மனிதனோட அறிவியல் வளர்ச்சியின் விளைவாக புதிய புதிய பல கண்டுபிடிப்புகள் உருவாகி கொண்டேதான் இருக்கின்றன. அவை அனைத்தும் மனிதனோட வேலைகளை இலகுவாக்குகிறது. ஆனால் அது நமது சுற்றுச்சூழலில் தாக்கத்தை ஏற்படுத்துவதை நம்ம யாருமே அறிவதில்லை. அந்த வகையில plastic மண்ணோடு மண்ணாக மக்காமல் நமக்கு பல பிரச்சனைகளை தருகின்றது. நெகிழி 1862ஆம் ஆண்டு அலெக்சாண்டர் பார்க்ஸ் என்பவரால் உருவாக்கப்பட்டது. plastic என்னும் நெகிழி பொருட்கள் எளிதில் மட்கும் தன்மையற்றவை. எங்கு காணினும் plastic என்பதற்கு ஏற்ப plastic பொருட்கள் இல்லாத இடமே இல்லை என்று கூறலாம். பாலித்தீன் கவர்கள் பல ஆண்டுகள் மக்காமல் இருப்பதே மாறி வரும் இந்த பூமியின் வறண்ட நிலைக்கு ஒரு முக்கிய காரணம் ஆகும். ஒரு plastic பையின் சராசரியாக நம்ம பயன்படுத்தும் நேரம் வெறும் 20 நிமிடங்கள் மட்டும்தாங்க. ஆனா அது அழிந்து போவதற்கோ ஆகும் காலமோ 1000 ஆண்டுகளுக்கும் மேலாகுது. பயன்பாடற்ற ஒரு நச்சு வேதி பொருளின் நெடிய ஆயுட்காலம் என்பது இயற்கையோட நியதிக்கு மிக மிக ஆபத்தான முரண்பாடாகும். plastic பொருட்களை எரிக்கிறதுனால வரும் புகையில் இருந்து புற்றுநோய், தோல் நோய், மூச்சுக்குழாய் பாதிப்பு, நரம்பு தளர்ச்சி போன்ற கொடிய நோய்கள்லாம் நமக்கு ஏற்படுகிறது. மேலும் நெகிழி என்பது ஒரு மக்காத குப்பை என்பதால் இவை மண்ணின் வளத்தை சிதைப்பது மட்டும் இல்லாமல் நாம் plastic பொருட்களை மண்ணில் வீசுறதுனால மழை நீர் கீழே செல்வது தடைப்படுகிறது. இதனால நிலத்தடி நீர்மட்டம் குறைகிறது. மேலும் plastic பொருட்களால சுற்றுப்புற சூழலும் நிலத்தடி நீரும் மண் வளமும் பாதிக்கப்படுவதால நமது பாரம்பரிய தொழிலான விவசாயமும் பாதிக்கப்படுகிறது. ஆறுகளால அடித்து செல்லப்படும் plastic பொருட்கள் கடல்ல கலப்பதால் அந்த கடலில் வாழும் உயிரினங்கள் அதை ஒரு உணவு நினைச்சு சாப்பிடுறதுனால இறந்து போயிடுறது. கடைசியில நம்ம ஒரு மீன் சாப்பிட்டா கூட அந்த plastic என்பது மறைமுகமாவே நமக்கே அது பாதிப்பை ஏற்படுத்துகிறது. ஆடு, மாடு போன்ற ஜீவராசிகள் plastic குப்பைகளை உட்கொள்ளுவதால் உணவு குழாயில் அடைப்பு ஏற்பட்டு உயிரிழக்கின்றன. பொதுவா நம்ம அன்றாட வாழ்க்கையில plastic என்றது ஒரு நிரந்தரமான பொருளாவே தங்கி இருக்குன்னு தான் சொல்லணும். காலையில எழுந்ததுல இருந்து நைட்டு தூங்குற வரைக்கும் நம்மளை சுத்தி எல்லா இடத்துலயுமே plastic நிறைஞ்சு இருக்கு. plastic பொருட்களில் சூடாகவோ குளிர்ச்சியாகவோ உணவுப் பொருட்களை நாம் வைத்து உண்ணும் பொழுது நமது உடலில் தேவையற்ற வேதிப்பொருட்கள் சேருவதனால நமக்கு புற்றுநோய் ஏற்படுது. நம்ம யூஸ் பண்ற plastic கேரி பேக்ஸுக்கு பதிலா துணியால செய்யப்பட்ட பைகளை யூஸ் பண்ணும் பொழுது நமக்கு இங்க plastic பேக்ஸ் என்பது தவிர்க்கப்படுகிறது.
மேலும் plastic வாட்டர் பாட்டிலுக்கு பதிலாக ஸ்டீல் மற்றும் காப்பரால உருவாக்கப்பட்ட பாட்டில்ல நம்ம தண்ணீர் குடிக்கும் பொழுது நமது உடல் ஆரோக்கியமாகவும் இருக்கும் மற்றும் நெகிழியின் வீச்சும் கணிசமாக நம்மளால குறைக்க முடியும். நம்ம ஒவ்வொருத்தரும் மாறினாதான் இந்த உலகத்தை மாத்த முடியும். அழிவின் அரக்கனாம் நெகிழியை ஒழிப்போம், வாழ்வின் தோழனாம் இயற்கையை காப்போம். plastic இல்லாத வாழ்க்கைக்கு மாறுவோம், ஆரோக்கியமான வாழ்க்கையை வாழ்வோம். நன்றி. மேலும் இது போல பயனுள்ள வீடியோக்களை பெற கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனையும் அதுக்கு பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் அழுத்த மறந்துடாதீங்க. Thank you for வாட்சிங்.